கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசித்து அன்பு செய்து வருகிற இறைவா, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகிறோம். உம் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற இந்த நாளில் ஆண்டவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உம்முடைய திருப்பாதம் சரணாகதி ஆக்குகிறோம். அர்ப்பணம் செய்து உம்முடைய அருளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பும் இரக்கமும் கருணையும் எங்கள் மீது இருந்தால் ஆண்டவரே, நாங்கள் எங்கள் குற்றம், குறைகள், தவறுகள், பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று நிம்மதியோடு வாழ முடியும், ஆசீர்வாதத்தோடு இருக்க முடியும், உமது அருள் நலனை அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். இறைவா, தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் உம்மிடத்தில் கதறி கெஞ்சி அழுது, ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் நலமடையக்கூடும் என்று சொன்னபோது அவனை தொட்டீர், அவரை தொட்டு ஆசிர்வதித்தீர். நான் விரும்புகிறேன் குணமாகு என்று நீர் சொன்னதினால் அவனுடைய தொழுநோய் அவனை விட்டு நீங்கியது. ஆண்டவரே, நீர் எங்களை தொடுகிறீர் என்றால், நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறீர்கள் என்றால், ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை கூட அற்புதமாய் மாறும், அதிசயமாய் மாறும். இந்த வாழ்க்கை புது வாழ்க்கையாய் சான்று பகரக்கூடிய சாட்சி உள்ள வாழ்க்கையாக மாறும். அத்தகைய நிலைக்காக இதோ உம்முடைய தூய இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசிர்வதியும், எங்களை அன்பினாலும் அமைதியினாலும் மகிழ்ச்சியினாலும் நிரப்பியருளும். ஆமீன்.